வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். மூளை வளம் அழிவு செய்யும் சினம். கோபமே பாவங்களுக்கெல்லாம் தாய் தந்தை. கோபமே குடி கெடுக்கும், கோபமே உறவறுக்கும், கோபமே துயர் கொடுக்கும், கோபமே கருணை போக்கும். சினமே உடல் வளம் மனவளம் அழித்திடும். சினம் தாங்க பிளட் ப்ரெஷர், இதய நோய், குடற்புண், கண் நோய்கள், உடல் நடுக்கம் ஆகியவர்களுக்கு முக்கிய காரணமாக இருக்குங்க. ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் பால் ஊற்றி கொதிக்க வைக்கிறோம். ரொம்ப கொதிச்சிச்சுன்னா பால் பொங்கி வெளியே போயிருங்க. பாலின் அளவு குறைஞ்சி போயிடும். அதே போல் நாம் அதிக சினம் கொள்ளும்போது நம் உடலில் உள்ள உயிர் துகள்கள் விரிந்து உடலை விட்டு வெளியேறி வான்காந்தத்தில் கலந்துருந்துங்க. வெளியே போன உயிர் துகள் மீண்டும் உடலுக்குள்ளே வர்றதில்லை. அதனால் உயிராற்றல் குறைஞ்சி உடல் பலவீனமாயிருதுங்க. அதிக கோபமாக இருக்கப்ப உயிர் துகள் உடலின் மேல் பக்கமாக சென்று ரொம்ப சினம் ஆகிறவங்களோட மூளையை பாதிக்குதுங்க. அதனால் அவங்க என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாமல் சுயநிலையவே இழந்துடுறாங்க. சினத்தால் உடல் நலம் மனவளம் எப்படி பாதிக்குது அப்படிங்கிறத பற்றி மிக விரிவாக நம்ம அருட்தந்தை அளிச்சிருக்கிற இந்த சிந்தனை விளக்கத்தை கேட்போமா அன்பர்களே? வாழ்க வளமுடன்.
இது ஒன்று. அதே போல சினத்தை தவிர்க்க வேண்டும் என்று ஒரு பயிற்சி கொடுக்கிறோம். சினத்தினால் என்ன என்ன கேடுகள் இந்த உலகத்துல மனிதனுக்கு ஏற்படுகிறது என்று பார்க்கிற போது வள்ளுவர் சினமெனும் சேர்ந்தாரை கொல்லி என்று குறிப்பிடுறார். சினம் யாரை சேருகிறதோ அவர்களையே கொல்லும் என்றதுதான் அர்த்தம். எப்படி என்றால், சினம் கொண்ட போது நம்முடைய உயிராற்றலாகிய ஜீவகாந்த சக்தி பேரலையாக மாறி அதிகமாக செலவழியும். அப்படி செலவழியும் போது வரவு இருப்பு செலவு என்று இருக்கிறதல்ல, அதிகமாக செலவழிக்கிற போது இருப்புல குறையுது. அதை சரி கட்டுவதற்காக உயிராற்றல் என்ற நுண்துகள் வேகமாக விரைவாக சுழன்றுதான் அந்த அலையை சார்ஜ் செய்ய வேண்டும். அதற்காக ஒவ்வொரு உயிர்த்துகளும் விரைவாக சுழல ஆரம்பிக்கிற போது ஒவ்வொன்றுக்கும் முன்ன இருந்த இடைவெளி பெருகி மொத்தமாக உள்ள இந்த சூக்கும சரீரம் என்ற உயிராற்றல் பெருக்கம் உண்டாகும், எக்ஸ்பான்ஷன். அப்போ அந்த விரிவு உடலுக்குள்ளாக மாத்திரம் இயங்கிக் கொண்டிருந்த இந்த உயிராற்றல் சூக்கும சரீரம் உடலுக்கு அப்பாலையும் விரிகிறது. அரை இன்ச்சு ஒரு இன்ச்சுன்னு வச்சுங்க. உடலுக்கு அப்பால உயிர் சக்தி விரிந்தால் அது திரும்பி போய் சேர. உடைந்த சங்கின் ஓசையும் உயிர்களும் உட்புகா என்று ஒரு சித்தர் பாடுற முறையில அது புகாது. அப்ப போனது போனத்தான். அப்படி சினை ஏற்படுற போது விரியக்கூடிய ஒரு உயிராற்றல் இழப்பாகவே மாறும். அப்படி விரியும் போது அந்த எக்ஸ்பான்ஷன்ல என்ன உண்டாகுதுன்னு பார்க்கணும். அது எப்படி விரியுதுன்னு சொன்னா, இப்போ ஒரு கோப்பை தண்ணி அதை சூடுபடுத்துறோம், ஆவியாக மாறும். மாறினா 60 கோப்பை அளவுக்கு இது விரியும் என்றதை சொல்றாங்க. எப்படி விரியுது? ஒவ்வொரு மாலிகூலும் ஒவ்வொரு அணுவும் அது முன்னிருந்த விரைவை விட அதிகமாக விரைவு கொள்வது சுழல்ல. அதனால ஒன்றுக்கொன்று முன்னே இருந்த இடைவெளி இப்பொழுது விரிவடைகிறது. இடைவெளி விரிஞ்சா ஒன்று ஒன்று விலகி இருக்கிற போது எக்ஸ்பான்ஷன் உண்டாகும். முன்ன இருந்த தண்ணி தான் அது மையத்துல, அது மத்தியில இடைவெளி விரிஞ்சதுனால பெருக்கம் உண்டாச்சு. இப்போ வால்யூம் 60 பங்காச்சு. அதே போலதான் உயிராற்றல் விரைவாக சுழல ஆரம்பிக்கிற போது விரிவு ஏற்படுகிறது சூக்ம சரீரத்துல. அதனால உடலை விட்டு வெளியேறும். அப்ப என்ன, முதல்ல அந்த விரிவு ஏற்படுற போது மூளையை தாக்கம் அந்த பிரஷர், பிளட் பிரஷர் முதல்ல உண்டாகும். ரத்த ஓட்டத்துல ரத்தத்துல கலந்து இந்த பிரஷர் ரத்தத்துக்கு பிரஷர் அதிகமாக கொடுத்து ரத்த வேகத்தை அதிகரிக்கும். அப்போ பிளட் பிரஷர் முதல்ல தோன்றும். அதன் பிறகு மூளையில தாக்குற போது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்ற சிந்திக்கும் ஆற்றலை அத்தி போச்சு. கண்களுக்கு அதே சக்தி முந்தி கண்கள் சிகப்பாக மாறுறதை பார்க்கும். இருதயத்துக்கு படபடப்ப தரும். உடல்ல உள்ள நாடி நரம்புகள் எல்லாம் ஆட்டம் கொடுக்கும், அதாவது பல்பிகேஷன்ல. இவ்வளவும் அது அரை நிமிஷத்துல ஒரு நிமிஷத்துல சினம் வர்ற போது ஒன்றும் என்றால் ஒன்று வளர்ந்து கொண்டே வரக்கூடிய நிகழ்ச்சிகள். இது எதுவும் யாருக்கும் போய் இப்போ ஆராய்ச்சி செய்ய வேண்டியதே இல்லை, அவரவர்களுக்கே தெரியும். இன்னும் ஒருவருக்கு சினம் வரும்போது நாம் பார்த்திருந்தோமே ஆனாலும் நாம் தெரிஞ்சிருக்கலாம். அப்போ ஒரு தடவை நாம் சினம் கொள்ளும் போது இவ்வளவு இழப்பும் இவ்வளவு நோய்வாய்ப்படவும் வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்றோம் சொன்னா, அடிக்கடி சினம் கொள்ளும் போது என்ன ஆகும்?
ஒரு தடவை ஏற்பட்ட சினம் பதிவாகி உள்ளத்திலையும் உடல்லையும் பதிவாகி அதன் பிறகு சிறு சிறு காரணத்துக்காக கூட அதே சினம் உண்டாகும். அப்ப சினமே ஒரு வியாதி, ஒரு நோயாக மாறும். அந்த நோயிலிருந்து எத்தனை நோய் கிளைக்கும் என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளலாம். ஆகவே சினம் தவிர்க்க வேண்டும். மனிதனுக்கு சினம் தேவையே இல்லை. ஒத்து உதவி வாழ வேணும் என்றவனுக்கு அன்பும் தத்துவ ஞானம் தான் வேணும், சினம் தேவையில்லை. இது சினம் எப்படி வந்ததுன்னு பார்க்கிற போது அதுக்கும் அந்த விலங்கினத்தின் தொடராக ஒன்றை ஒன்று பிடித்து சாப்பிடுற போது தன்னை பாதுகாக்கிறதுக்காக போராடிய போராட்டத்துல வந்தது சினம். அதே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. நாம கணக்கெடுக்கல, அப்படியே அந்த அயந்தொகையை எடுத்து போட்டு பேரட்டை எழுதி எழுதிட்டே வர்றோம். அது அப்படியே நிற்குது. இப்ப கணக்கெடுத்து ரைட்டா பண்ண வேண்டிய காலம் வந்துருக்கு. அப்போ இந்த சினம் தவிர்க்க வேணும் என்று சொல்லி அதுக்கு பயிற்சி கொடுக்கிற போது இன்னும் ஒரு முக்கிய காரணத்தை எல்லாருக்கும் உணர்த்த தயாரா இருக்கும். என்ன, யார் பேர்ல சினம் உண்டாகிறது? இந்த கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்க. இருந்தார்களோ அவருடைய அன்பையெல்லாம் நம்மீதே கொட்டி நம்முடைய மகிழ்ச்சிக்காகவே இருக்கிறார்களோ அவர்கள் பேர்ல தான் அடிக்கடி சினம் உண்டாவது மனிதனுடைய இயல்பு. ஒருவர் ஒருவனுக்கு நன்மை செய்தால் அவர்களை பாராட்ட வேண்டாம், வாழ்த்த வேண்டாம், மீண்டும் அவர்களுக்கு நல்லது செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டாம். இது மனித தன்மை. அதற்கு பதிலாக நன்மை செய்தவர்களுக்கு உடனடியாக அவர்களை வருந்த செய்வது, சினத்தினால அவமதிப்பது என்று சொன்னா இது எவ்வளவு பாவகாரியமான செயல் பாருங்கள். அந்த செயலை எவ்வளவு காலம் தொடர்ந்து செய்து கொண்டு வரலாம். இதுவரையில தெரியாத வரையில போச்சு. இப்ப தெரிந்து கொண்ட போது திருந்த வேண்டாமா? அந்த திருத்தத்துக்கு ஒரு பயிற்சி. இந்த இரண்டு வழியிலையும் நாம் ஆராய்ந்து கொண்டோமானால் இந்த சினத்தை நான் இன்னமும் வைத்துக் கொண்டு இருக்க வேண்டுமா என்ற கேள்விதான் ஒவ்வொருத்தருக்கு வரும். அப்படி வர்ற போது அதை முறையாக அதிலிருந்து விடுபடுவதற்கு அந்த பயிற்சியை இந்த மனவளக்கலையில முறையாக கொடுக்கும். சினம் வேண்டாம் என்று சொன்ன நூல்கள் ஆயிரம் ஆயிரம், பெரியார்கள் ஆயிரம் ஆயிரம். ஆனால் முறை வகுத்து கொடுத்து பயிற்சி செய்ய சொல்லி அதை இன்று சங்கத்தின் மூலமாக, சத்சங்கத்தின் மூலமாக தொடர்ந்து தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டு அவர்கள் நலம் பெறும் அளவுக்கு கொண்டு வருவது உங்களுக்கு மனவளக்கலை மன்றம் தான்.
அன்பர்களே, ஒரு செயலை திருத்த வேணுமானாலும் பேச்சில அல்லது செயல்ல திருத்துறோம். ஆனால் மீண்டும் அதை நிலைப்பதற்காக சத்சங்கம் வேண்டும். ஒரு மனிதனை ஏதோ கல்லு குடிச்சு பழக்கமாயிட்டு அவனை மாத்திடுறோம்னு வச்சுக்கோங்க. ஆனா அவனை
வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.